உண்டாகாதபடிக்கு
எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இறங்கினார்.
எனக்கும் இரங்கினார்.
ஹல்லேலூயா என்று பேசும்படி சில நாட்களுக்கு முன்பதாக இந்த வார்த்தை ஆண்டவர் திரும்ப திரும்ப நினைவிலே கொண்டு வந்து கொண்டே இருந்தார். துக்கத்தின் மேல் துக்கம் உண்டாகாதபடிக்கு எனக்கும் இறங்கினார். அவன் தேவன் இறங்கலைன்னா என்ன உண்டாகும்? துக்கம் எல்லாருக்கும் தான் வரும். துக்கம் வராத உயிர் இருக்க வரைக்கும் துக்கம் வரும், தூக்கம் வரும். துக்கம் இல்லாத ஆளே கிடையாது. பைபிளே சொல்லி இருக்கு, மாலையிலே அழுகை, மாலையிலே அழுகை, அழுகை தங்கும். அதுவும் நம்ம கூட தான் சேர்ந்து தூங்குமா. காலையிலே களிப்புண்டாகும். வேதனை இல்லாத யாருமே கிடையாது. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அவ்வளவுதான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆமே நமக்கு கார்லயேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோம். கார் இருக்கிறவங்க பெட்ரோல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. நமக்கு நம்ம அவங்களுக்கெல்லாம் என்ன, அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். துக்கம் இல்லாத யாருமே கிடையாது. ஆனால் இந்த துக்கத்தின் மேல் துக்கம் என்கிற நிலை இருக்கிறது அல்லவா, அது ஒரு மனிதனை அழித்து விடும். தாவீது சொல்றாரு, உம்முடைய வேதம் மட்டும் என் மனமகிழ்ச்சியாய் இராமல் இருந்திருந்தால் நான் என் துக்கத்திலேயே அழிந்து போயிருப்பேன். துக்கத்தின் மேல் துக்கம் என்பது ஒரு மனிதனை அழித்துவிடும். ஒன்று அவனை பலவீனப்படுத்தும், இல்லை என்றால் அவனை தவறான முடிவு எடுக்க வைக்கும். துக்கத்திலே துக்கத்தின் மேல துக்கம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே எப்ராத்தீத்துவை குறித்து சொல்லப்பட்ட பவுல் சொல்றார். சொல்லும்போது சொல்றாரு, அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு சமீபமா இருந்தது மெய்தான், ஆகிலும் தேவன் அவனுக்கு இறங்கினார். அவனுக்கு தேவன் இறங்கலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எப்ராத்தீத்து யார் அப்படின்னா பவுலுடைய மிஷன் பார்ட்னர். அதுவும் இந்த பிலிப்பு பட்டணத்தை சார்ந்தவர். பவுல் ஜெயில இருக்கிறார். அப்ப பவுல் நின்று செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இப்ப யார் தான் நின்று செஞ்சிட்டு இருக்கிறா அப்படின்னா இந்த எப்ராத்தீத்து தான். அப்ப பரவாயில்ல, அதாவது நம்ம நின்று செய்ய வேண்டிய இடத்துல நம்மளால போக முடியல. ஆனா ஒருத்தர் உத்தரவாதமா எடுத்து நின்று செய்யும் போது நம்ம மனசு கொஞ்சம் சமாதானம் ஆகும்ல, பரவாயில்ல அவர் இருக்கிறார்ல, அவர் பார்த்துப்பார். இப்போ நியூஸ் வருது, அவருக்கு வந்து பலவீனம் ஆயிட்டு, அது சாதாரண பல பலவீனம் அல்ல, ஏற்கனவே இவர் சிறையிருப்பில் இருக்கிறார். பிலிப்பிய பட் நிருபம் எழுதும் போது அவர் எங்க இருக்கிறார் அப்படின்னா ஜெயில இருக்கிறார். ஆண்டவரே, நானும் செயல்பட முடியாம ஆயிட்டேன், எனக்காக ஒரே ஒருத்தன் நின்று செயல்பட்டு இருந்தான், அவனும் இப்படி ஆயிட்டானே ஆண்டவரே. துக்கத்தின் மேல துக்கம், அவனும் இல்லாம ஆயிட்டான்னா இந்த துக்கத்துல இருந்து பவுலால வெளியே வரவும் முடியாது. பவுலுக்கு என்ன சொல்லியிருக்க முடியாது தெரியுமா? கர்த்தருக்குள் எப்பொழுதும். இந்த நிருபத்துல ரிப்பீட்டடா சொல்ற வார்த்தை இது, கர்த்தருக்குள். ஏன் இப்படி அவரால் சொல்ல முடியுதுன்னா, அவருக்கு துக்கம் இல்லையான்னு இல்ல, துக்கம் இருந்துச்சு. ஆனா அந்த துக்கத்தின் மேல் துக்கம் வராதபடிக்கு கர்த்தருடைய இரக்கம் அவனுக்கு கிடைத்து கொண்டே இருந்தது. ஆமென். இன்னைக்கு ஒரு பெரிய செய்தியாக எல்லாம் நான் கொடுக்க போறதில்லை. இன்னைக்கு அந்த இரக்கத்துக்காக ஆண்டவர்கிட்ட கொஞ்ச நேரம் நம்ம மன்றாட போகிறோம். எனவே செய்தியெல்லாம் மாத்தி வச்சாச்சு. இதை ஒரு தேவ புள்ள புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் இறங்குவாரா அப்படி கேட்டா அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன் கேள்வியா இருக்கிறது என்றால், யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பத்தொன்பதுல கர்த்தர் சொல்லுகிறார், எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன். என் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர். ஆனால் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், அவர் இரக்கம் உள்ளவர் மட்டுமல்ல. அது இரக்கம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமா, இப்ப ஒருத்தங்க கிட்ட இரக்கம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட எப்படி போனாலும் அவங்க கிட்ட இருந்து என்ன கிடைக்கும்? இவங்க கிட்ட வேற எதுவுமே இல்ல, இவங்க கிட்ட இரக்கம் மட்டும்தான் இருக்கு. ஆமே, அவங்க எப்படி என்ன போனாலும் என்ன என்னதான் கிடைக்கும்? ஆமே, இரக்கம் தான் கிடைக்கும். ஆனா இவர்கிட்ட இரக்கம் மட்டும் கிடையாது. ஆமே, இவர் நியாய தீர்ப்பு கொடுக்கிறவர், இவர் தண்டிக்கிறவர், இவர் கிருபை உள்ளவர், இவர் அன்புள்ளவர், எல்லாம் ரைட்டு தான். அதே அதே நேரத்துல அந்த ஒரு போர்ஷன் மட்டும் கிடையாது. மொத்தம் மொத்தமா ஆண்டவர்னு பார்க்கும்போது அவர்கிட்ட இரக்கம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா நான் எப்படி நின்னாலும் அவர்கிட்ட இருந்து என்ன மட்டும்தான் வரும்? இரக்கம் மட்டும்தான் வரும். அப்படின்னா சோதோம் பட்டணத்துக்கு என்ன கிடைச்சிருக்கணும்? இரக்கம் கிடைச்சிருக்கணும். அங்க கிடைச்சதா? கிடைக்கல. ஆமென். இரக்கம் அப்படிங்கிறத சரியா புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, அதாவது அவர் அவர் இப்ப தண்டிக்கலாம், ஒருத்தனை தண்டிக்கலாம். அப்படி தண்டிக்கிற நிலையில இருக்கும்போது அந்த தண்டனை வேண்டான்னு மாத்தி வைக்கிறார் தெரியுமா?
அப்படி மாத்துறாரு தெரியுமா? இதான் இறக்கம். புரியும்படி சொல்றேன். எஸ்தர்ட்ட மொர்தெகாய் சொல்லுவாரு, நீ போய் ராஜா கிட்ட கேளு. அப்ப எஸ்தர் சொல்லுவாங்க, இங்க பாருங்க, ராஜா வந்து கூப்பிடாம நம்ம போயிட்டோம், அவர் செங்கோலை நீட்டுனா ஓகே, அவர் மட்டும் நீட்டலைன்னா நம்மளை தூக்கிட்டு போயிடுவாங்க, நம்ம கதை அதோட முடிஞ்சது சொல்லிட்டு அப்புறம் சொல்றாங்க, நம்ம ஃபாஸ்டிங் இருந்துட்டு போவோம் போவோம் செத்தாலும் சாகுறேன். அப்ப அந்த இடத்துல போய் இவ வாழணுமா சாகணுமா அப்படிங்கறத தீர்மானிக்கிற இடத்துல யார் இருக்கிறா தெரியுமா? ராஜா இருக்கிறார். ராஜா நினைச்சா செங்கோலை நீட்டவும் செய்யலாம், நீட்டாமலும் இருக்கலாம். ராஜா செங்கோலை நீட்டலைன்னு யாரும் அவரை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. அந்த தீர்மானம் எடுக்கிற இடத்துல இருக்கிறார். இப்ப என்ன மனநிலைமையில போற அப்படின்னா, எனக்கு கண்டிப்பா செங்கோலை நீட்டுவா இருக்கிற மனநிலைமையில இல்ல. ஏன்னா இப்ப ராஜா கூப்பிட்டு விடல, அதனால என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு கருணை கிடைக்குது தெரியுமா? ஒரு தயவு கிடைக்குது தெரியுமா? ஆமென். ஒரு வாசல் திறக்கிறது தெரியும். இதுக்கு பேர் தான் இரக்கம். என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன நடக்க போகுது? என்ன வேணாலும் நடக்கலாம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒருத்தனுக்கு ஒரு ஃபேவர் கிடைக்குது பாருங்க. இதான் இரக்கம், இதான் இரக்கம். அதாவது ஆண்டவர் மோசே கிட்ட என்ன சொல்லுவார்? இந்த எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல இரக்கமா இருப்பேன்னு சொல்லுவார்ல. சொல்லிட்டு என்ன சொல்லுவார் தெரியுமா? என்னை பார்த்தா ஒருத்தனால என்ன செய்ய முடியாது, உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் கர்த்தரை பார்த்து மோசே உயிரோடு இருந்தாரா இல்லையா? ஆ, இதான் இரக்கம். உயிரோடு இருக்க முடியாத சூழ்நிலையில ஒருத்தன் உயிரோடு இருக்கிறான் தெரியுமா? இதான் கர்த்தர் பாராட்டுகிற இரக்கம். அதான் பவுல் சொல்ல, துக்கத்தின் மேல் துக்கம் உண்டாகாதபடிக்கு. இன்னும் புரியும்படி சொல்லணும்னா, மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்துல தேவராஜ்யத்தை குறித்து கர்த்தர் ஒரு உவமையை சொல்லுகிறார். அதுல ஒருவனிடத்துல ஒரு ராஜா கணக்கு பார்க்க உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப கணக்கு பார்க்க தொடங்கின போது பதினாயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். இருபத்தைந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லை. இப்ப ராஜா தீர்மா இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிற இடத்துல இருக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றார் தெரியுமா? அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண் ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். ராஜா இப்படி பண்ணதுக்கு வந்து யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஸ்தானத்துல அவர் இருக்கிறார்.
உடனே இவன் என்ன பண்றான்னா, அடுத்த வசனத்தை பாருங்கள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன். இப்படி சொன்னதும் அடுத்த வார்த்தையில் அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் என்ன செய்கிறானா, மனது இறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து. அப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்த இடத்துல இருந்து ஆமா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணி ஒரு ஃபேவர் கிடைக்குது பாருங்க. இதுதான் கிருபை. அதுதான் அவன் அவன் மரணத்துக்கு ஏதுவான வியாதியில் இருந்தது மெய்தான். ஆனா இது இப்படியே விட்டா இவனுக்கு துக்கத்தின் மேல துக்கம் வந்து அழிஞ்சு போயிருவான். அதனால வேண்டான்னு வச்சுட்டார். என்ன நடக்கும்னு தெரியல, என்ன நடக்கும்னு தெரியாத சிச்சுவேஷன்ல பரலோக இரக்கம் ஒருத்தங்களுக்கு கிடைக்குதுன்னா அவர்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். நல்ல கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நடக்கும் அடுத்து என்ன தெரியல, தெரியாது. என்ன பண்ண போறீங்க நெக்ஸ்ட் என்ன தெரியாது, தெரியாது. ஆமா, இப்போ இது வரைக்கும் இந்த எப்ராத்தீத்து நல்ல ஆக்டிவ். ஏன்னா வந்து பவுலுக்கு வந்து பவுலை பொறுத்தவரையும் பவுல் மினிஸ்ட்ரியில நிறைய பேர் எழும்பிட்டாங்க. ஆனா பவுல் போல நின்று செய்யறதுக்கு தீமோத்தேயு, தீத்து, எப்ராத்தீத்து இப்படி இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க. அதுவும் பிலிப்பு பட்டணத்துல இவருடைய இந்த மிஷன் ஒர்க்கை நின்று செய்யறவர் தான் இவர். இப்ப அவர் பலவீனம் சிக்காயிட்டு சரி ரெண்டு நாள் எழும்பிடுவார்னு பார்த்தா அது வந்து இந்த வியாதி வந்தாலே ஆள் என்னதான் அவுட்டு தான். இந்த வியாதி வந்தாலே மரணம் தான், இந்த வியாதி வந்தாலே முடிஞ்சிட்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்பது எல்லாருமே மரணத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார்கள். பவுலே சொல்லுவார்ல, எங்களுக்கு நேரிட்ட சோதனையில மரணம் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். எங்களுக்கு நேரிட்ட சோதனையில அவர் சொல்றாரு, அவன் அப்படி அது மெய்தான், வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவன் அப்படிப்பட்ட வியாதியில் இருந்தான், இப்படிப்பட்ட வியாதியில் இருந்தான், மரித்து போனான்னா இந்த வியாதிக்கெல்லாம் மரிப்பாங்களா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த வியாதி வந்தாலே கஷ்டம் தான் பாத்தீங்களா. இப்போ எஸ்தர் உள்ள போறால, உள்ள போனதும் ராஜா வந்து அவ முகத்தை மூடு, அவளை தூக்கிட்டு போ, அவ கதையை மூடினா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இவ ஏன் போனா, ராஜா இப்படி பண்ணிட்டாரா, யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நியமப்படி என்னன்னா ராஜா கூப்பிடாம போகக்கூடாது. அப்போ நியமப்படி அப்போ இவ தண்டிக்கப்படும் போது யாருமே ராஜாவை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க.
ஆமே, ராஜாவை கொஸ்டின் பண்ண மு- எல்லாரும் யார பிளேம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எஸ்தரை தான் சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் கடன்பட்ட ஒருவன் போய் ரா- அந்த எஜமான் சொல்றாருல, நீ போய் உ- உ- உனக்குள்ள எல்லாவற்றையும் விட்டு, உன் பெண் ஜாதியை விட்டு, உன் பிள்ளைகளை விட்டு கடனை அட அப்படிங்கிறார். இவன் எல்லாத்தையும் போய் விட்டு கடனை அடைக்கும் போது ராஜா இப்படி பண்ணிட்டாரு என்ன சொல்லுவாங்க? இல்ல, அவர் அந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். தண்டிக்கிற ஸ்தானத்தில், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிற ஸ்தானத்தில் இருக்கிற ஒருவர் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேன்சல் பண்றாரு, அந்த வியாதியை இல்லைன்னு சொல்றாரு, அந்த நுகத்தை வேண்டான்னு முறிக்கிறார். பாருங்க, இதுதான் தேவன் பாராட்டுகிற இரக்கம்.